ஒரு இளநீர் குடிக்கலாம் அப்படின்ட்டு நீங்கள் இளநீர் கடைக்கு போயிட்டு, ஆனால் ஒரு இளநீர் அப்படின்னு நீங்கள் சொல்லுவாங்க. ஆனால் அவர் ஒரு கேள்வி கேட்பார், அது என்னன்னு தெரியுங்களா? இளநீர் தண்ணியாக வேணுமா இல்லை ஒரு பேப்பர் கஞ்சி மாதிரி வேணுமா அப்படின்னு கேட்பார். அது எத்தனை பேர் நோட் பண்ணுங்க. ஆனால் கொஞ்சம் கஞ்சி மாதிரி சுரண்டி சாப்பிட்ற மாதிரி கொடுங்கண்ணா அப்படின்னு நீங்கள் சொல்லுவாங்க. கரெக்டாக அதே மாதிரி அவர் எடுத்து கொடுப்பாரு. அது எப்படி அதுன்றது உங்களுக்கு தெரியுங்களா? தெரியுன்றவங்க இந்த வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். தெரியாதவங்க கண்டினியூவாக பாருங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன். தேங்காயில மொத்தம் நாலு அஞ்சு விதம் இருக்குது. ஒரு ஃபஸ்ட்டு வந்து பிஞ்சு, அது பிஞ்சியை வந்து யூஸ் பண்ண முடியாது. அதில் தோ தண்ணி இருக்கும், ஆனால் ரொம்ப தோற்பாக இருக்கும். அது வந்து இந்த அணிலெல்லாம் கூட மரத்தில் கூட கடிச்சிட்டு குடிச்சிட்டு பார்த்துருப்போங்க. கிராமத்தில் இருந்தால் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரெண்டாவது வந்து இது இளநீர் கடையில் பார்க்குற இளநீர். அதில் இளநீருக்கு மட்டும் த தண்ணி மட்டும்தான் இருக்கும். அதில் வந்து தேங்காய் இருக்காது. அது வந்து இந்த நம்மளுக்கு லூஸ் மோஷன் அந்த மாதிரி நேரத்தில் கூட சாப்பிட்லாம். லைட்டாக தோற்பாக இருக்கும், லைட்டாக டேஸ்ட்டும் இருக்கும். மூணாவது வந்து பேப்பர் கஞ்சி இளநீர். அதில் கொஞ்சம் இனிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், லைட்டாக பே இளநீரும் இருக்கும் அதில். நாலாவது வந்து கொஞ்சம் முத்தின இளநீர். முத்தின இளநீரில் வந்து கொஞ்சம் தேங்காய் கொஞ்சம் முத்தின மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் இளநீர் இனிப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும் தண்ணி. நாலாவது வந்து நம்ம தேங்காய் உடைக்கிற தேங்காய், குழம்புக்கு யூஸ் பண்ணுற தேங்காய். அஞ்சாவதாக வந்து ஃபேக்ட்ரியிலேருந்து வந்து நம்மளுக்கு கலராக ப்ரௌன் கலராக வருது பாருங்கள், கடைங்களெல்லாம் கிடைக்குதுன்னா தேங்காய் கடையில் அந்த தேங்காய். இது இத்தனை விதம் தான் இருக்குது. இது நாலாவதாக அஞ்சாவதாக சொன்ன பாருங்கள். நாலாவதில் வந்து தேங்காய் நம்ம ஃப்ரெஷ்ஷாக அப்படியே பிடுங்கி நம்ம உரிக்க போகிறேன். அடுத்து நான் காமிக்கிறேன். அந்த உரிச்சோம்னா உள்ளே வெள்ளையாக தான் இருக்கும், மேலே பச்சையாகவும் உள்ளே வெள்ளையாகவும் இருக்கும். இது வந்து மரத்துலேருந்து தே நேரடியாக பிடுங்கி யூஸ் பண்ணுறது. இன்னொன்று வந்து ஃபேக்ட்ரிக்கு போயிட்டு வர்றது அப்படின்னா தேங்காய் மண்டிக்கு போயிட்டு வரோம். தேங்காய் மண்டிக்கு எதுக்கு போகுதுன்னா நம்ம தோட்டத்திலேருந்து வியாபாரிங்க தான் வாங்குவாங்க. கொள்முதல் மொத்தமாக தோட்டத்தோடு வாங்கிட்டு தோட்டத்தோடு ஒரே டைம் ஏறி மொத்தமாக வெட்டிடுவாங்க. அதில் லேசாக லைட்டாக முத்தின தேங்காயும் இருக்கும், முழுசாக முத்தினதும் இருக்கும். எல்லாம் கலந்து போய் ஒரு இடத்துக்கு போயிட்டு அங்கே நல்லா த மாத கணக்கில் தண்ணியில் போட்டு ஊற வைக்குவாங்க. ஊற வச்சு வரு அது ப்ரௌனாக மாறுற வரையிலையும் வச்சுன்னு இருப்பாங்க. வச்சுன்னு இருந்துட்டு அதுக்கப்புறம் எல்லாமே ஒரே மாதிரி தேங்காய் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு அனுப்புவாங்க. அப்படி தான் வர்றது அது. அதனால தான் அந்த ப்ரௌனாக மாறுறது. ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். ரொம்ப இலசாக இருக்குதுன்னா சைனிங்காக இருக்கும், ரொம்ப சைனிங்காக இருக்கும்.
ஸ்பூன் இதான்.
அடுத்து வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறதுனா அது கொஞ்சம் தேங்காய் இருக்கும். ரொம்ப சுருங்கி போன தோலாக இருந்துச்சுன்னா அது ரொம்ப முத்தின தேங்காய் அப்படின்னு அர்த்தம். இப்போ குழந்தைங்க மூஞ்சி பதினஞ்சு வயசுக்கு முன்னே குழந்தைங்களா இருக்கும் போது மூஞ்சி எவ்வளோ சைனிங்காக இருக்குது, அந்த மாதிரி இருந்தால் அது தேங்காய் இல்லைன்னு அர்த்தம். ஒரு பதினஞ்சு வயசு பசங்களுக்கு எப்படி மூஞ்சி கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அது வந்து தேங்காய் லைட்டாக இருக்கிற இளநீர். மூணாவது வந்து ரொம்ப சுருங்கல் அதிகமாக இருந்துச்சுன்னா அது வந்து முத்தின தேங்காய் அப்படின்னு அர்த்தம். இப்போ உரிச்சு உடச்சிருக்கிறது முத்தின தேங்காய், முன்ன வெட்டினது வந்து இளநீர். இதுதான் வித்தியாசம் கண்டுபிடிக்க ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். ஒரு டைம் பார்த்துக்கினா போதும், ரெண்டாவது டைம் நம்மளே சொல்லிடலாம். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணின்னு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.